வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கார் விபத்தில் முதல்வர் ஸ்டாலின் சிக்கியுள்ளாரா? இன்று சென்னையில் ஏற்பட்டுள்ள பதற்றமான ஒரு சூழல் தற்பொழுது வைரலாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்று கொண்டிருந்த கார் தற்பொழுது சேதமடைந்ததாகவும் முன்னால் உள்ள கண்ணாடி உடைந்து அவர் மீது பாய்ந்துள்ளதாகவும் இதனால் தற்பொழுது பாதுகாப்பு படையுடன் அவர் வேறொரு காரில் தலைமைச் செயலகம் வந்துள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. திட்டமிட்டுள்ள சதியா அல்லது இயற்கையாகவே இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதா என்ற விசாரணையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் 1.5 ஆண்டுகள் தான் இருக்கிறது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு. இதை வைத்து அரசியல் செய்வார்களா? நாங்கள் சுத்தமான நேர்மையான ஆட்சியை செய்கிறோம் என்று ஸ்டாலின் அவர்கள் சமீப காலமாகவே கூறி வருகிறார். ஆனால் மறுபக்கமோ தமிழகத்தில் கடந்த வருடங்களை விட இந்த வருடம், அதாவது திமுக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து இருப்பதாகவும் போதை மருந்தின் பழக்கம் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அதிக அளவு பயன்படுத்தப்படுவதாகவும் இதனால் பல்வேறு குற்றங்களும் கொலை கொள்ளை சம்பவங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று இருப்பதாகவும், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது அண்ணன் மகன் மு க அழகிரியே போதைக்கு அடிமையாகி போயஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டின் மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்ததில் அவரது தலையில் ஏற்பட்ட காயத்தால் சுமார் 15 மாதங்கள் அவர் மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டார். தற்பொழுது வீடு திரும்பிய மு க அழகிரியின் மகன் தயாநிதி அழகிரி அவர்கள் லண்டனில் மருத்துவமும் பார்த்து வருகிறார். இப்பேற்பட்ட சூழலில் பணம் இருப்பவர்கள் போதைக்கு அடிமையாகி அதில் மீண்டு வருவதற்கான அவர்களுக்கு பணம் வசதி இருக்கிறது. ஆனால் ஏழ்மையில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களின் நிலைமை கவலைக்கிடம்தான். தற்பொழுது வரை தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஸ்டாலின் தான் காரணம் என்று எதிர்க்கட்சி மட்டுமல்ல பல்வேறு கட்சி தரப்பினர்களும் தங்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இதனால் திமுகவின் ஆட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்ததை போல் 2026இல் வெற்றியடைய வேண்டும். தோல்வி அடைந்துவிட்டால் இவ்வாறான காரணங்களை பயன்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த நாடகத்தை தற்பொழுதே ஆடத் தொடங்கிவிட்டாரா? ஏனென்றால் எதிரே இருக்கக்கூடிய அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி, அதாவது விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் 80 தொகுதிகள் வரை விட்டு கொடுப்பதற்கு அதிமுக தயாராகிவிட்டது. இதனால் மிக பெரும் அளவிலான பாச போராட்டமாக அதிமுகவில் நடக்கலாம். ஆனால் திமுகவின் நிலைமை மோசமாகவும் அது மட்டுமல்ல பல்வேறு விமர்சனங்களும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக அதிக அளவு கவனத்தை பெறக்கூடிய வகையில் திட்டங்கள் எதுவும் தற்பொழுது வரை செயல்படுத்தவில்லை.